நடிகை சம்யுக்தா மற்றும் கிரிக்கெட்டர் அனிருத்தா ஸ்ரீகாந்த் இரண்டாவது திருமணம் பண்ணிக்க போறதா சொல்லி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு நடிகை சம்யுக்தா மறைமுகமோ ஒரு சில விஷயங்களோ சொல்லிருக்காங்க தமிழ்ல ஒளிபரப்பான ஒரு சில சீரியல் மூலியமா நடிகையா அறிமுகமானவங்க தான் நடிகை சம்யுக்தா இவங்களுக்கு கார்த்திக் அப்படின்றவரோட திருமணமாகி ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்புறம் துபாய் போறேன்னு சொல்லிட்டு போனவரு அதுக்கப்புறம் வரவே இல்லையாம் அப்போதான் நடிகை சம்யுக்தா அவர்கள் பிக் பாஸ் சீசன் போர்ல கலந்துகிட்டு தமிழக மக்கள் மத்தியில பிரபலம் ஆனாங்க தொடர்ந்து தான் அவங்களோட கணவர் வேற ஒரு பொண்ண அங்கேயே திருமணம் பண்ணிக்கிட்ட செய்தி இவங்களுக்கு தெரிய வந்திருக்கு மேலும் அவங்க விவாகரத்து கேட்டு ரொம்ப வருஷமா குடுக்காம இப்போதான் விவாகரத்தை வாங்கி பிரிஞ்சிருக்காங்க இப்படி இருக்கும் போதோ திடீர்னு நடிகை சம்யுக்தாவும் கிரிக்கெட் வீரரான கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் அவர்களோட மகனான அனிருத்தா ஸ்ரீகாந்தும் இரண்டாவது திருமணம் பண்ணிக்க போற மாதிரி சில செய்திகள் வெளியாகியிருக்கு இருக்கு அனிருதா அவர்களுக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு திருமணமாகி சில கருத்து வேறுபாடு காரணமா நாள் இவங்க தனியா வாழ்ந்து வந்த நிலையில இப்போ இவங்க திருமணம் பண்ணிக்க போற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு முக்கியமான காரணம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதிகமா போட்டோஸ் போட்டுட்டு வராங்க அது மட்டும் இல்லாம தீபாவளி ஸ்பெஷலா சில செலிபிரிட்டிஸ்க்கு கொடுத்திருக்காங்க அதுல நடிகை பிரக்யா அவர்கள் நீங்க ரொம்ப கியூட்டான கப்பல் நீங்க கொடுத்த தீபாவளி பார்ட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க நடிகை சம்யுக்தா லைக் பண்ணி அவங்க ரிலேஷன் உண்மைதான் அப்படின்றத மறைமுகமா கேட்டிருக்காங்க அதையும் நடிகை சம்யுக்தா அவர்கள் லைக் பண்ணிருக்காங்க கூடிய சீக்கிரமே இவங்க அபிஷியலா இரண்டாவது திருமணம் பத்தி வெளிப்படையாவே சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சில தகவல்கள் சொல்லப்பட்டுட்டு வருது சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சம்யுக்தா மற்றும் அனிருத்தாவோட இரண்டாவது திருமணம் பத்தி வெளிப்படையா இந்த விஷயத்தை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க மேலும் போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க